முப்பது வெரைட்டியான juice வகைகள் இருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா முலாம்பழம் மாதுளை போட்டு சர்க்கரை பால் ஐஸ் எல்லாம் போட்டோம்னா சீஸ்லாம் விரும்பி சாக்லேட் கீரை மில்க் ஷேக்லாம் விரும்பி விரும்பி குடிக்கிறாங்க. சம்மர் சீசன்ல பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதிகமாக வராங்க, வெயிலுக்கு இதமா குடிச்சிட்டு போறாங்க. இதுலயே ஆர்வம் ஓட்டணும் அம்மா போட்டு தருவோம், சர்க்கரை எல்லாமே போட்டு தருவோம்.
ஆ juice ன்னு கேட்டால் நார்மலாக போடுவீங்க.
ஆமா,
புதுசாக வருது பழங்கள்லாம் முப்பத்தஞ்சு ரூபாயா?
முப்பது எம்எல்னா. ஆமா, பப்பாளி, தர்பூசணி, முலாம்பழம் இது எல்லாமே அதிகமா போகும்.
ஆ
மழை காலத்துல மேக்சிமம் ஐஸ் இல்லாம குடிப்பாங்க.
ஐஸ் எல்லாம் குடிப்பாங்க.
அப்பயுமே நம்ம கஷ்டம் நம்ம விட்டு போக மாட்டாங்க. தம்பி வராங்க, குவாலிட்டியா நம்ம போட்டு தரோம். மாதுளை, கிரேப், பைனாப்பிள் டூ ஹவர்ஸ் வச்சு குடிச்சுக்கலாம்.
ஆ
லைம் juice டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங். பழம் மிக்சர் ஒன் டென் வரைக்கும் இருக்குது.
ஆ
ஆமா, நாற்பது ரூபாங்கண்ணா. பாத்தீங்கன்னா பார்சல் பாதாம் கீரை, பிஸ்தா கீரை அதிகபட்சமா ஓடுதுல.
மெயின் கண்டென்ட்டே ஹார்லிக்ஸ் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். Ninety rupees.
Beetroot juice ready.
இந்த கடையில இருந்து அந்த கடையில இருந்து ரெகுலர் கஸ்டமர்லாம் ரொம்ப தரமா இருக்கும்.
ஏழு எட்டு வருஷமா இங்கே தான் juice குடிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் வீட்டுல குடிக்கிற மாதிரியே இங்க இருக்கும்.
மருத்துவ குணமுள்ள அனைத்து ஜூஸும் நம்மகிட்ட இருக்கு. கத்தருகம்பிள் ஜூஸ்ல இருந்து வகை ஜூஸுமே இருக்கு. Fresh juice ஓடுறது முலாம்பழம், மாதுளை.
ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா, நம்ம erode ல இருக்கிற மாருதி கூல்ட்ரிங்க் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மாருதி கூல்ட்ரிங்க் ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம erode ல பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே பஸ் நிக்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் கடையே நம்ம மாருதி கூல்ட்ரிங்க் ஷாப் தான். ஜெய்சூர்யா டிபார்ட்மெண்ட் கீழே ஃபர்ஸ்ட் தளத்திலே இது இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நூத்தி இருபது ரூபாயிலிருந்து இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து மருத்துவ குணம் கொண்ட இயற்கையான முறையில ஃப்ரெஷ் juice தான் இங்க. மற்றபடி எதுவுமே கலப்படம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து இருபது ரூபாயிலிருந்து நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் பல வகையான juice இங்க நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாம இது வந்து முப்பது வருஷமா இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிற பாரம்பரியமிக்க கடை. இதுல பாத்தீங்கன்னா இங்க வந்து erode வந்து juice குடிக்காத இந்த கடையில யாருமே போக மாட்டாங்க.
அவ்வளோ ஸ்பெஷாலிட்டியான juice shop. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து cool drinks, juice, fresh juice, milk shake இப்படின்னு பல ஏகப்பட்ட மருத்துவ குணம் கொண்ட juice எல்லாம் இங்கே போடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டீஸ் வரும். ஓகே நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எத்தனை வருஷமா இங்கே இருக்குதுங்கண்ணா?
பத்து இருபது வருஷமா இருக்கேங்க.
இருபது வருஷமா இருக்குங்க.
ஆமாங்க.
நான் உங்கள் பேரை சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் கார்த்திகேயனுங்க.
கார்த்திகேயன். ஓகேண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேட்ல இருந்து இருக்குதுங்க?
ஸ்டார்டிங் பிரைஸ் இருபது இருபது ரூபாலேருந்து இருக்குங்க.
இருபது ரூபாலேருந்து எவ்வளோ ரூபா?
நூற்றி நூற்றி இருபது ரூபா வரை இருக்குங்க.
நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க.
இது வந்து என்னென்ன இருக்குதுண்ணா இங்கே நம்ம கடையில்?
லெமன்ல இருந்து மில்க் ஷேக் அத்தனையும் இருக்குங்க.
அப்படிங்களாண்ணா?
ஆமா, சொரக்காய், நெல்லிக்காய், அருகம்பில்லு, வெண்பூசணி, மருத்துவ குணமுள்ள அனைத்து ஜூஸும் நம்மகிட்ட இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ அப்படி.
கத்தாழை, வாழைத்தண்டு, மருத்துவ குணமுள்ள juice அனைத்தும் இருக்குங்க.
ஆ ஆ எல்லாமே இங்கே இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஷேக் இருக்குங்க, கீரை வகை இருக்கு, மணத்தக்காளி கீரை இருக்கு.
ஆ கீரை வகை ஜூஸும் அப்படியா?
ஆ மண ஆ கீரை வகை juice இருக்குங்க.
கீரை வகை ஜூஸும் இருக்குது. ஆ ஓகே. உடனே
ரெகுலரா காலையில எட்டு டு ஒன்பது வரை இந்த மருத்துவ குணமுள்ள juice எல்லாம் சாப்பிட்றதுக்குன்னு வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் கடைக்கு வர்றாங்க.
ஆ ஆ நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வர்றாங்க. வாழைத்தண்டு சாப்பிட்றதுக்கு, நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு, ரெகுலர் கடை உணத்த மணத்தக்காளி கீரை சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமரா வர்றாங்க.
ஆ ஓ, இது ரெகுலர் கஸ்டமராக வருவாங்க. ஆ சரி. இப்படி இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
இப்படி எல்லாம் எங்க எல்லாம் ஓனர் தான் இதுக்கு எல்லாமே காரணமே.
ஓனர் தான் காரணம்.
ஓனர் தான்.
இல்லை, இவ்வளோ பிளானிங் சூப்பராக இருக்குது. அதாவது மருத்துவ குணம் வெறும் ஜூஸும் இல்லாமல் மருத்துவ குணம் உள்ள ஜூஸாக போடுறதுனால மக்கள் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சு.
ஆமாங்க. ஆ அதிகமா வருது. அருகம்பில் ஜூஸ்ல இருந்து உங்களுக்கு வாழைத்தண்டு, வாழைத்தண்டு, அருகம்பில்லு, சொரக்காய், வெண்பூசணி, மணத்தக்காளி, நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, எல்லா வகை ஜூஸுமே இருக்கு.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ வெறும் juice மட்டும்தான், பழங்கள்லாம் சேல்ஸ் பண்றதெல்லாம் Sales எல்லாம் ஒன்று.
பழமெல்லாம் சேல்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. Only pure juice, fresh juice, fresh juice தான்.
ஆ fresh juice. இப்போ இந்த juice எதில் தயாரிக்கிறீங்கண்ணா? ஆரோ வாட்டர்.
ஆரோ வாட்டர் தாங்க, வாட்டர் வாட்டர் தான்.
ஆரோ வாட்டர் தான். அப்படிங்களாண்ணா. இப்போ இது எத்தனை வருஷமா இங்கே இருக்குதுங்கண்ணா?
நான் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்குங்க.
இருபத்தஞ்சு வருஷம் மேலே.
ஆமா.
பிரான்ச் இது ஒன்று தானே இன்னும் இருக்குங்களா?
இல்ல கீழே ஒண்ணு இருக்குங்க, கிருஷ்ணா தேட்டர் பக்கம், மார்க்கெட் பக்கம்.
அங்கே ஒன்று இருக்குங்களா?
ஆமா, அங்க இருக்கிறாங்க.
ஈரோட்டில் ரெண்டு பிரான்ச் இருக்குதா?
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா, இந்த அட்ரஸ் சொல்லிருங்கண்ணா, எங்கே இருக்குதுன்னு.
மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் புது பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க, டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்குது.
ம்
டவுன் பஸ் ஸ்டாண்டுங்கன்னா டவுன் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல மேல கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இருக்கு, அது கீழே இருக்கும்.
ஆ ஆ
ஆப்போசிட் கௌரி சங்கர் ஹோட்டல் இருக்கு, அங்க அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க.
ஆ அதுக்கு ஆப்போசிட். ஓகே. இது எல்லாம் என்னண்ணா எல்லா நாட்களும் இவ்வளோ கூட்டமாக இருக்குமா?
ஆமா, எல்லா நாளுமே இவ்வளவு கூட்டம் இருக்குங்க. மருத்துவ குணமுள்ள juice இருக்கிறதுனால ரெகுலரா சாப்பிடுறவங்க கம்பல்சரி வந்தே தருவாங்க, வந்துட்டே இருக்காங்க.
ஆ கம்பல்சரி வந்துகிட்டே இருப்பாங்க. என்னமோ ஒரு தேர் கடையில திருவிழா மாதிரி எவ்வளோ கூட்டமா இருக்குது உங்க கடையில.
ஆமாங்க, எங்க கடையில எப்பயுமே இருக்கும்.
நீங்க அதான் எந்த கடையிலயும் இவ்வளவு கூட்டம் இல்ல, ஆனா உங்க உங்க கடையில மட்டும் இவ்வளவு கூட்டம் நிறைய வந்துட்டு இருக்கு.
எந்த எல்லா சீசன்லயும் இருக்கு. ஆமா, எல்லா சீசன்லயுமே இருக்கு எங்க கடையில.
எல்லா சீசன்லயும் இருக்கும்.
எல்லா juice ஒன்லி ஃப்ரெஷ் juice தான்.
இப்ப வந்து சம்மர் சீசனுக்கு என்ன juice போடுவீங்க? அதிகம் என்ன ஓடுது?
அதிகமா ஓடுறது முலாம்பழம், மாதுளை, அது வந்து ஃபேவரட்டு ஸ்பெஷலா இருக்கு என்கிட்ட.
ஆ ஆ ஓ, இது வந்து ரெகுலரா ஓடுறது.
ரெகுலரா ஓடும்.
இப்போ மழை காலம் இது மாதிரி அந்த காலம்.
எப்ப வந்தாலும் அப்ப மருத்துவ குணமுள்ள juice வகையை குடிக்கிறதுக்கு வர்றவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஓகேண்ணா, ஓகே, சூப்பர். சரிண்ணா, இப்போ என்னென்ன juice இருக்குன்னு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் வாங்க.
தம்பி வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்காங்கண்ணா.
ஆ சரி, பேர் சொல்லுங்க.
ஆ என் பேர் பூபதிங்கண்ணா. நான் லோக்கலு கருங்கல்பாளையத்துலேருந்து வரேன்.
சரி, பத்து வருஷம் ஒர்க் பண்றீங்களா?
நான் பத்து வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. இப்போ இங்க என்னென்ன juice இருக்குதுங்க?
நான் இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது வெரைட்டியான juice வகைகள் இருக்குண்ணா.
நூத்தி முப்பது வெரைட்டியான juice இருக்குதா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆ இது அதிகம் வந்து இப்போ சம்மர் சீசனுக்கு என்ன சாப்பிடுவாங்க?
சம்மருக்கு பார்த்தீங்கன்னா முலாம்பழம், ஆப்பிள் மாதுளை.
ஆ என்ன ப்ரோ இப்போ பண்றீங்க?
ஆ இப்போ மாதுளை பார்சல் போட்டுருக்கேண்ணா.
மாதுளை பார்சல் போடுறீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
மாதுளைக்கு இப்போ என்னென்ன பண்ணணும்?
மாதுளை போட்டு சர்க்கரை, பால், ஐஸ் எல்லாம் போட்டோம்னா நார்மலாக வந்துடும் juice.
ஆ அப்படியா?
ஆமாம்
மாதுளை juice வேணும்னா மாதுளை பழம், சர்க்கரை, பால் மூணு கலக்கணும்.
ஆமாங்கண்ணா.
கலந்து மிக்சி வச்சு அடிச்சா போதும்.
ஆமாங்கண்ணா. இப்போ
சூப்பரான மாதுளை juice ரெடி ஆயிடும்.
அப்புறம் வயசானவங்க ஹெர்பல் juice விரும்பி குடிக்க வராங்க.
ஆ
குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதினா, கருவேப்பிலை எல்லாமே, வெண்பூசணி எல்லாமே குடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
வாழைத்தண்டு எல்லாமே குடிக்கிறாங்க.
ஆ அப்படியா?
குட்டீஸ்லாம் விரும்பி சாக்லேட் கீரை, மில்க் ஷேக்லாம் விரும்பி விரும்பி குடிக்கிறாங்க.
ஓ, இங்க மில்க் ஷேக்லாம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகே, மில்க் ஷேக்லாம் என்ன ரேட் வருதுங்க?
மில்க் ஷேக்கில் எயிட்டீன் நைன்டீனா.
எயிட்டீன் நைன்டீன் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இப்போ சம்மர் சீசனுக்கு நிறைய பேர் குழந்தைங்களாம் வருமா?
ஆமாங்கண்ணா. சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதிகமாக வராங்க.
ஆ ஆ
ஃபேமிலியோட வராங்கண்ணா. இங்கே வந்து juice குடிச்சிட்டு போகிறாங்க. இதமாக வெயிலுக்கு இதமாக குடிச்சிட்டு போகிறாங்க.
சரி ப்ரோ, இப்போ வந்து என்ன மாதுளை juice ரெடி ஆயிருச்சா?
ஆ மாலை ரெடிங்கண்ணா.
சரி ரைட், எடுத்து ஊற்றுங்க பார்ப்பேன். இப்போ மாதுளை juice ரெடி. பார்சல்னா அந்த பாட்டில் ஊற்றி கொடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த மாதுளை juice வந்து வாட்டர்லாம் எந்த வாட்டர் மிக்ஸ் பண்றீங்க? ஆர்ஓ ஒன்லி ஆர்ஓ வாட்டர் தான்.
ஒன்லி ஆர்ஓ வாட்டர்ண்ணா. ஒன்லி ஆர்ஓ வாட்டர்.
ஆரம்ப கடையில இருந்து இப்போ வரைக்கும் ஆர்ஓ வாட்டர் தான் யூஸ் பண்றீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே, இதுதான் இந்த juice என்ன ரேட்டு?
அறுபது ரூபா.
அறுபது ரூபா. அரை லிட்டரா ஒரு லிட்டரா?
அரை லிட்டருண்ணா.
ஓகே, அடுத்தது அடுத்தது இப்போ தர்பூசணி போடுறீங்களா?
தர்பூசணியே எப்பயும் போல ஐஸு சர்க்கரை.
ஆ ஓகே, தர்பூசணி தர்பூசணி சர்க்கரை அவ்வளோதான்.
ஐஸு சர்க்கரை.
ஆ ஐஸ் போடணுமா?
ஆமாங்கண்ணா. சர்க்கரையும் ஐஸும்.
ஐஸ் கேட்குறவங்களுக்கு ஐஸ் போடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே, சூப்பர்ப்பா.
ஐஸ் இல்லாம போட்டு தருவோம், சர்க்கரை இல்லாமையும் போட்டு தருவோம்.
ஆ ஆ
அவங்க juice மட்டும் சொன்னா நார்மலா போட்டுருவாங்க.
ஓ, juice ன்னு கேட்டால் நார்மலாக போடுவீங்க.
ஆமாங்க.
ஆ ரைட் ரைட்.
ஆனா இங்க எல்லாமே பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் ரெகுலர் கஸ்டமர் அதிகமாக வராங்கண்ணா நமக்கு.
ஆ ஆ ஓ, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வருது பழங்கள்லாம்.
எல்லாமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்துருவோம்.
ஃப்ரெஷ்ஷு தான். Okay, super.
எதுவுமே ஸ்டாக்கே கிடையாது.
இப்போ வந்து தர்பூசணி juice ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் ஒரு juice?
இது juice தேர்ட்டி ஃபைவ்ண்ணா.
தேர்ட்டி ஃபைவா?
ஆமாங்கண்ணா.
Okay, super. Thirty ஃபைவ்னா ஒரு கால் லிட்டர் வருமா?
முந்நூற்றி முப்பது எம்எல்ண்ணா.
முந்நூற்றி முப்பது எம்எல்.
ஆ
சரி ரைட். எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபாயா?
ஆமாங்கண்ணா.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான். முந்நூற்றி முப்பது மில்லி.
ஆமாங்க.
ஓகே, இப்போ தர்பூசணி juice டேஸ்டாகவும் போடும்.
ஒரு ஒரு கிரேப் ஒன்று ஐஸ் சக்கரை கம்மியா
ஓகே ப்ரோ, இப்போ என்ன juice போடுறீங்க?
ஆ அடுத்தது பப்பாளி ஜூஸ்ண்ணா.
பப்பாளி juice எடுங்க.
ஆமாங்க.
என்னென்ன பப்பாளி ஜூஸ்ல என்னென்ன போடணும்?
பப்பாளிக்கு ஐஸு, சுகரு, பால் மூணுமே மிக்சிங்கண்ணா.
ஆ ஆ மக்கள் கூட்டம் அதிகம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆ
பப்பாளி, தர்பூசணி மேக்சிமம் கோடை காலத்துல பப்பாளி, தர்பூசணி, முலாம்பழம் இது எல்லாமே அதிகமாக போகும் நம்ம கடையில்.
ஆ ஓ, வெயில் காலத்துல ஆ இப்போ மழை காலத்துல எல்லாம் அதுக்கு தகுந்த juice இருக்குதா?
ஆமாங்க. மழை காலத்துல மேக்சிமம் ஐஸ் இல்லாம குடிப்பாங்க.
ஐஸ் எல்லாம் குடிப்பாங்க,
அப்பயுமே நம்ம கஷ்டம் நம்மளை விட்டு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, ரெகுலரா வருவாங்க.
நம்ம நம்ம நம்பி வராங்க, குவாலிட்டியா நம்ம போட்டு தரோம்.
ஆ ஓகே ப்ரோ. இப்போ பப்பாளி juice ரெடி. ஓகே, இது வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தானா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, சூப்பர் ப்ரோ. இது என்ன juice ரெடி ஆகுது?
சப்போர்ட் அடுத்து சப்போர்ட்டாங்கண்ணா.
சப்போட்டா.
இதோட விலை நாற்பத்தஞ்சு ரூபா. ஐஸ் சுகரும் பால் இதுக்கும்.
ஆ சுகரு, பால், சப்போட்டா,
ஆ ஆமாங்கண்ணா. திராட்சை juice,
திராட்சை juice. ஓகே. ஆ இதுக்கு என்னென்ன போடுறீங்க?
இதுக்குமே ஐஸ் சுகர்.
ஐஸு, சுகர் போட்டு மிக்ஸில்.
ஆமாங்க.
இது எவ்வளோ நேரம் டைமிங்க அடிக்கிறது?
ஒரு டைமிங்னா ரெண்டு நிமிஷத்துல சுற்றி எடுத்துருவாங்க.
ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
அதே மாதிரி ஆப்பிள் மாதுளை கிரேப் பைனாப்பிள் டூ ஹவர்ஸ் வச்சு குடிச்சுக்கலாம்.
ஆ போட்டா juice ரெடி. Okay, super. அடுத்தது இது ரெடியா? திராட்சை.
அடுத்து அடுத்து கிரேப்பு ரெடி.
ஆ grape ready. இது என்ன ரேட் வருது கிரேப்பு?
இது நாற்பது
நாற்பது ரூபா. உங்களுக்கு வந்து பேசிக்காக ஸ்டார்டிங்கில் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ லைம் juice டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங்கு.
ஆ அதிகபட்சம் என்ன juice என்ன ரேட் வருது?
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மில்க் ஷேக், அத்திப்பழம் மில்க் ஷேக் ஒன் டென் வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ சரி, ரைட். என்ன juice?
இது பார்த்தீங்கன்னா இது முலாம்பழம் நாற்பது ரூபாங்கண்ணா.
எப்பயுமே கடை பிஸியாக தான் இருக்குதா?
ஆமாங்கண்ணா, எப்பயுமே பிஸியாக இருக்கும்.
ஆ
பார்த்தீங்கன்னா பார்சல் பாதாம் கீரை பிஸ்தா கீரை அதிகபட்சமாக ஓடுதுல.
ஆ
அது ஃபிஃப்டி ஃபைவ் வரும் பார்சல் எல்லாமே.
ஆ என்ன பண்ணுறீங்க?
Cool Horlicks
சரி போடுங்க. என்னென்ன போடணும் ஹார்லிக்ஸ் ஜூஸுக்கு?
bro, basic material Horlicks தான்.
ஹார்லிக்ஸ் தானா?
மெயின் கண்டென்ட்டே ஹார்லிக்ஸ்.
மெயின் கண்டென்ட் ஹார்லிக்ஸ் தானா? இல்லை சர்க்கரையெல்லாம் போட மாட்டீங்களா?
சர்க்கரை வேணும்னா போட்டுக்கலாம். கஸ்டமர்
ஓ, கஸ்டமர் கேட்டால் சர்க்கரை போடுவீங்க. ஆ இது என்ன ரேட் வருது Horlicks juice?
Fifty rupees.
Fifty rupees. அவ்வளோதான். ஜாடியில் போட்டு அப்படியே அடிச்சிருவீங்களா?
ஐஸ் போடலாம்,
ஐஸ் கேட்டால் போடுவீங்க. ஓகே.
எல்லாமே மாடரேட் தான்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் ஷேக் வந்து ஷேக் ஐஸ்கிரீம் போட்டு வரும்.
ஐஸ்கிரீம் போடுவீங்களா கொஞ்சம்? ஓகே. அதான் ஒரு நிமிஷத்துல ரெடி ஆயிருமா?
ராஜா juice போட்டு தெரியுமா?
ஆ
ஒரு நிமிஷம் ரெடி ஆகும். ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
ஒரு அவ்வளோதான் ரெடி ஆயிருச்சா?
ரெடி ஆயிடும்.
என்ன ப்ரோ பேசிக்கிட்டு ஹார்லிக்ஸ் juice ரெடி பண்ணிட்டீங்க, சூப்பரா இருக்கு. இது என்ன juice ரெடி ஆகுது?
Boost shake
Boost. Boost அப்போ என்னென்ன கலப்பீங்க பூஸ்ட் ஜூஸுக்கு?
ஐஸ்கிரீம் இதில் மெயினாக இருக்கும்.
ஐஸ்கிரீம். அப்புறம் இது என்ன என்ன பண்றீங்க?
ஐஸ்கிரீம் பூஸ்ட்
ஆ இது எதுக்கு பூஸ்ட்டுக்கா?
டெக்கரேஷன்
அது ஐஸ்கிரீம்.
வெண்ணிலா.
வெண்ணிலா, வெண்ணிலா ஜூஸா? ஓ, இதெல்லாம் இதுல பூஸ்ட்ல கலப்பீங்களா?
ஆமாம், அப்போதான் ஷேக் கொஞ்சம் திக்காக வரும்.
ஆ Boost milk shake. Okay super.
Ice cream
இது என்ன ரேட் வருதுங்க? ஆ தொண்ணூறு. Right, okay.
ninety rupees.
அடுத்தது
Next organic beetroot juice.
ஆ ஆ சொல்லுங்க. Beetroot juice. Okay, அதுக்கு என்னென்ன பண்றீங்க? பீட்ரூட்டா?
Beetroot தான் மெயின் இன்கிரீடியன்ட். வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ண மாட்டோம்.
ஆ பீட்ரூட் ஒன்று போதுமா?
ஃபுல்லாக ஆர்கானிக்.
ஒரு ஆறுனா ஒரு பீட்ரூட். ஓகே. இங்க வந்து ட்ரெண்டிங்கா அதிக வெய்ய காலத்துல என்ன குடிப்பாங்க வந்து?
வாட்டர்மெலன், முலாம்பழம், லெமன், ரோஸ் மில்க் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஆ ஓகே. என்னங்க எல்லா மிக்சியும் பயங்கர பிஸியா இருக்குது. அந்த அளவுக்கு கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. பேர் சாரு எல்லாம் கூட்டம் நிறைய வந்துகிட்டு இருக்குது. கூட்டங்கள் வந்து பயங்கரமா இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் போனா நீங்க இங்க நிக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு கூட்டம் வந்துடும்.
இவங்களும் ஒரு பிஸியா இருக்கிறாங்க, பிஸியாவும் இருக்கிறாங்க. மக்கள் வந்து கடல் போல் கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. மாருதி கூல்ட்ரிங்க் ஷாப்ஸு பார்த்தீங்கன்னா பாருங்க, இருக்கிறதே நாலு ஜாதி, நாலு ஜாரில் நான் மூணு ஜார் பிஸியாகவே இருக்குது. ரெண்டு மாஸ்டர் இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி. Okay, beetroot beetroot juice ready. Okay super. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
ஆனா நம்ம சத்திரத்துல தான் முதல்ல இருந்தோம்னா ரொம்ப வருஷமா சத்திரம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
இப்ப சித்தோடு போயிட்டேன் வீடு.
இப்போ என்ன juice குடிச்சீங்க?
ஆனா இப்ப நான் மாதுளைங்கண்ணா, எங்க மனைவி வந்து இது சாத்துக்குடி juice குடிச்சாங்க.
மாதுளை. சரி, நல்லா இருக்குங்களா?
ஆனா நல்லா இருக்கும். ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கேன் நான்.
இப்போ ரொம்ப நாள் வருஷமா வரீங்களா?
ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கேன். பழைய பழைய கடை பார்த்தீங்கன்னா அங்க இருந்தது, பழைய கட்டடத்துல முன்னாடி இருந்த சிந்தாமணி பக்கத்துல.
இது வந்து எங்க? ஆமாம் ஆமாம். ஆ
இந்த கடையில இருந்தது, அந்த கடையில இருந்து ரெகுலர் ரெகுலர் கஸ்டமர் தான்.
ரெகுலர் கஸ்டமர் தான் நீங்கள். juice பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல, ரொம்ப தரமா இருக்கும்.
ஓகே. உங்க பேருங்க?
என் பேர் கோமதி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க அத்தானி கள்ளிப்பட்டியில இருந்து வரோம்.
இப்போ இங்க என்ன juice சாப்பிட்றீங்க?
நீங்க ரோஸ் மில்க் சாப்பிட்டோம்,
ரோஸ் மில்க் சாப்பிட்றீங்க. நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு சார்.
நீங்க ரெகுலர் கஸ்டமரா நீங்க?
ஆமாங்க சார், நான் ரெகுலர் கஸ்டமர் தான்.
அப்படிங்களா? juice குடிக்கலாம், erode வந்து juice சாப்பிடலாம்.
நாங்க ஆமாங்க சார், juice குடிச்சிட்டோம்.
எப்போ வந்தீங்கன்னா juice சாப்பிடுவீங்களா?
எப்பவுமே எப்பவுமே நாங்க erode வந்தாவே நாங்க juice குடிச்சிட்டு தான் போவோம் கடைக்கு.
அப்படிங்களா? நல்லா இருக்கு கடை, எல்லா ஜூஸுமே நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு, எல்லா ஜூஸுமே நல்லா இருக்குங்க சார்.
என் பேர் சங்கீதா.
சரிங்க. இப்போ என்ன juice சாப்பிட்டீங்க?
நான் எல்லா ஜூஸுமே ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆ அப்படிங்களா? ரெகுலர் கஸ்டமரா?
ஆமாங்க, நாங்க ஏழு எட்டு வருஷமா இங்கே தான் juice குடிச்சிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா, சித்தோட்ல இருந்து இங்க வந்து தான் நாங்க குடிச்சிட்டு போவோம்.
ஓ, சித்தோட்டுல இருந்து erode வரீங்களா?
ஆமா ஆமா, வருவோம், வந்துட்டா இதை குடிக்காம போக மாட்டோம்.
juice குடிக்கிறதுக்காக வரீங்களா? erode வந்தீங்கன்னா juice குடிக்காம போக மாட்டீங்க. இப்போ இன்னைக்கு என்ன juice சாப்பிட்டீங்க?
ஆமா கண்டிப்பா. இன்னைக்கு வந்து முலாம்பழம்.
முலாம்பழம் juice. எவ்வளோங்க முலாம்பழம்?
முலாம்பழம் நாற்பது.
ஓகே, சூப்பரா இருக்குங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நான் வீட்டுல குடிக்கிற மாதிரியே இங்க இருக்கும்.
ஆ
டெய்லி வீட்டுல போட்டு குடிப்போம், இங்க வரதுனால இங்க குடிச்சிட்டு போயிடுவோம்.
ஓகே, சூப்பர். ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ thanks.
ஆ bro, இப்போ என்ன juice சாப்பிட்றீங்க?
எலும்பு ஜூஸுங்க.
எங்கிருந்து வரீங்க நீங்க?
நாங்க மேட்ருங்க.
மேட்டூரா?
ஆமாங்க,
மேட்டூர்ல இருந்து இங்க juice குடிக்க வந்தீங்களா?
டியூட்டி மாத்தினங்க.
ஆ ஓ, பஸ் டிரைவரா?
அப்புறம் அப்படியே juice குடிச்சு போ. ஆமாங்க, எஸ்எம்எஸ் erode திருப்புறேங்க.
சரி சரி. எந்த பஸ் ஓடுறீங்க? சரி, ரைட் ரைட். கொஞ்சம் juice எப்படி இருக்குதுங்க?
juice வெயிலுக்கு நம்மளுக்கு தான் வெயில் அதிகமாக அடிக்குது இல்லை, அப்போ அதனால வந்து
ஆ சம்மர் சீசன்னால இப்போ இது juice நல்லா இருக்குங்களா?
ஆ அதாங்க.
ஆனா நீங்க ரெகுலரா வந்து சாப்பிடுவீங்களா?
ஆமாங்க,
ஓகே இப்போ இந்த மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட வெரைட்டியான juice எல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். அதை பற்றி நான் வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருப்பேன். இருபது ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் நூற்றம்பது வகையான வெரைட்டியான juice எல்லாம் இங்கே இருக்குது. அது juice மட்டும் இல்லைங்க, மில்க் ஷேக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் அப்படின்னு இந்த சம்மருக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுக்கு எல்லா பருவத்துக்கு தகுந்த மாதிரி juice எல்லாம் இங்கே இருக்குது. அது இயற்கையான முறையில் இவங்க தயாரித்து சுத்தமாகவும் சுகாதாரமும் முக்கியமாக ஆரோ வாட்டரில் இவங்க juice தயாரிக்கிறாங்க. இதுதான் இந்த கடையினுடைய ஸ்பெஷல். இந்த கடையினுடைய மேன்மேலும் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே என்னன்னா சுத்தமாகவும் சுகாதாரமும் தயாரிக்கிறது தான். தமிழ்நாட்டில் எங்கேருந்து erode வந்தாலும் இந்த மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்லாம் வந்து juice குடிக்காத போகவே மாட்டாங்க. அது நான் மட்டும் இல்லைங்க, நம்ம நிறைய பேருமே ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. அது மா அது மாதிரியான மிகச்சிறந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்பு இது. இந்த ஒரு பிரான்ச் இல்லைங்க, ஈரோட்லேயே ரெண்டு மூணு பிரான்ச் வச்சிருக்கிறாங்க. வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து. ஓகே, இது வரைக்கும் பார்த்து உங்க அனைவருக்கும் நன்றி.